வணங்குகிறேன். இன்னொரு கையை கொண்டு வரப்போ என்னில் இருக்கிற இறைவனை நீ வணங்குகிறாய் அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் என்ன, இந்த வணக்கத்துக்குரிய ஒரு சிம்பல். இப்போ இந்த வணக்கம், நமஸ்காரம் இப்படின்லாம் சொல்றீங்க இல்லையா? வெளிநாட்டுல இருந்து இங்க வராங்க, இங்க நம்ம வேற ஒரு ஸ்டேட்டுக்கு போறோம், இது எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா இப்ப அதெல்லாம் போய் எப்படி பண்றோம்? இப்போ கையை இங்க வச்சுட்டு பார்த்துருக்கீங்களா, நமஸ்தே அப்படிம்பாங்க, பெண்ட் டவுன் பண்ணி நமஸ்காரம் சொல்லுவாங்க. இல்ல they do like this. Why? எல்லாமே ஒரே செயலை தான் குறிக்குது. உங்களை நான் வணங்குகிறேன் அப்படின்றது தான் வணக்கம் அப்படின்றது தான். இதனின் புரிதலின் படிதான் நம்ம பக்தின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போறோம். Devotion, doing your daily prayers. இப்போ நீங்க பண்ண செயல், அதுல ஒரு சின்ன டிப் தான் நான் இப்போ வணக்கத்துக்கு சொல்றேன். செகண்ட், செல்ஃப் கேர். எல்லாருமே விட்டுரும். இப்போ இந்த உடல் யாரால படைக்கப்பட்டது? இறைவன். எனக்கு உயிர் தந்தது யாரா இருக்கும்? உங்களுக்கெல்லாம் உயிர் தந்தது யாரு? இறைவன். யார் வழியால கொடுத்திருக்காங்க? தாய் வழியால கொடுத்திருக்காங்க. ஆக மொத்தத்துல நம்ம எல்லாரும் நம்மளை பாத்துக்கிறோமா? இல்ல. அதுதான் நேற்று அழகா காந்தி பாட்டி தினசரி வழிமுறைகள்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க? நம்மள நம்ம பாத்துக்கிறது, நம்மளை சும்மா உதாசீனப்படுத்திடக்கூடாது. ஒரு ஒருத்தவங்களும் நம்மளை பார்த்துக்கிட்டாதான். ஏன்னா நம்ம உடலும் உள்ளமும் என்னது? கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. எது ஒரு வீடும் ஒரு கோயில். வீட்டுல கடவுள் கொடுத்துருக்காரு, ஒரு குடிசையோ இல்ல ஒரு வீட்டுக்குள்ளயோ நம்ம இருக்கிற அளவுக்கு நம்மளுக்கு இடம் இருக்கு. அதையும் சுத்தமா வச்சுக்கிட்டோம். நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள் அண்ட் செயல்கள், இது மூணுத்தையும் சரியா இருக்கப்போ திங்க், ஃபீல், டூ. என்னது? இந்த மூணுத்தையும் சரியா இருக்கிறப்போ நம்மளுடைய டெம்பிள் ஆஃப் காட் எங்க இருக்கிறாரு? நம்ம உடம்புக்குள்ளார இருக்கிறாரு. சோ அது கரெக்டாகவும் இருப்பாரு. அவங்க கரெக்டா தான் இருக்காங்க. நமக்குள்ளார வரப்ப அந்த வாசல் எப்படி இருக்கணுமா? தூய்மையா இருக்கணும். அப்ப யார் யார் கரெக்டா இருக்கணும்? ஃபீல், டூ. இவங்க மூணு பேரும் கரெக்டா இருக்கணும். அதை செய்யறது யாரு? நம்ம. Very good. ஏன்னா நம்ம தான் அந்த வெஹிக்கிள், நம்ம இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கும். புரியுதா? ஆனா யாரோட இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கும்? அம்மா அப்பாவுடைய இன்ஸ்ட்ருமெண்டா நம்ம இந்த பூமியில நம்ம கொடுத்துருக்காரு, இன்னாருடைய குடும்பத்துல கொடுத்துருக்காரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டிவோஷன்ன்றது ஃபர்ஸ்ட் காலையில எழுந்திரிச்சோன்னா கடவுளே இறைவா நன்றி அப்படின்னு சொல்லி பூமியை ஃபர்ஸ்ட் தொட்டு வணங்கணும்.
பெட்லேருந்து கீழே இறங்குறீங்கல்ல, இறங்குறப்போ அன்னைய நாள் நம்ம பார்க்க வைக்கிறாங்க இல்லையா? So that is first devotion. Second, after brushing your teeth, அவங்க சொன்ன மாதிரி நம்ம வேலைகள்லாம் பண்றப்போ அம்மா அப்பாவுக்கு நன்றி கடவுள்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஆரம்பிக்கணும். And you have to have a self love. Third, selfless helping others. இன்னைக்கு நம்ம வந்து ஒருத்தவங்க இன்னைக்கு யாருக்கும் நேற்று வந்து தண்ணி கிடைக்கல. ஸோ மேம் இவங்களுக்கெல்லாம் தண்ணி கிடைக்கல, இவங்களுக்கெல்லாம் வாழைப்பழம் கிடைக்கல, ஹெல்பிங் அதர்ஸ். கிடைக்கலன்னு சொல்றதோட கொடுக்குறீங்க இல்லையா, போய் நான் எனக்கு கிடைச்சிச்சு உனக்கும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்கல்ல, அது ஹெல்பிங் அதர்ஸ். எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம மற்றவங்களுக்கு என்ன செய்யணுமா? உதவி செய்யணும். ஓகே, ஸோ அது எந்த விதத்துல வேணாலும் இருக்கலாம். ஒரு சப்ஜெக்ட் தெரியலன்னா செய்து கொடுக்கலாம், இல்லை நம்ம உணர்வு பூர்வமா செய்து கொடுக்கலாம். ஒருத்தவங்க அழுதாங்கன்னா ஏன் அழறன்னு போய் கேட்கணும், அது கூட ஒரு விதமான ஹெல்ப் தான். ஓகே, நான் சொன்னது ஞாபகம் வச்சுக்கோங்க. Think, feel, two. இந்த ஏன் மேம் போய் கேட்க சொல்றீங்க, அவங்க பாட்டு அழுதுகிட்டு இருக்கட்டுமே அப்படின்னு கூட இருக்கலாம். ஆனா என்னது அது? உணர்வு. செகண்டா என்ன சொன்னது அது? ஃபீல். அந்த மத்தவங்களோட உணர்வை புரிஞ்சு நம்ம நடந்துக்கிறோம் இல்லையா, அதுவும் ஹெல்பிங் தான். கீழே போய்கிட்டே இருக்காங்க, ஒரு பாட்டி தவறுதெல்லாம் மயக்கம் வருது, அவங்க சுமையை எடுத்துட்டு போறாங்க, அவங்களுடைய துண்டோ இல்ல அவங்க வழுக்கிட்டு விழ போறதோ உங்களுக்கு தெரியுது. ஏன் நான் சின்ன பொண்ணு தானே மேம், எப்படி என்ன அவங்க போய் தூக்க முடியும், என்னால எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்? எப்படி ஹெல்ப் பண்ணுவீங்க? Very good. நம்ம என்ன சொல்லிருக்கோம், நம்மலாம் என்னது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான். அப்ப நம்மளால செய்ய முடியலன்னா யாரை விட்டு செய்ய வைக்கலாம்? பக்கத்துல இருக்கிறவங்க பலசாலியா இருந்தாலும் இல்ல ஒரு குரல் கொடுத்தாலும் செய்ய வைக்கலாம். அது எப்படி மேம் நான் பண்ண ஹெல்ப் ஆகும்? That is also helping. புரியுதா? நம்ம தான் செய்யணும்ன்ற அவசியம் இல்லாம இன்னொருத்தவங்களை சொல்லி செய்ய வைக்கிறதும் ஒரு ஹெல்ப் தான். Can you now understand the link? ரொம்ப பெரிய பெரிய கான்செப்டா இருக்கா? டெய்லி அன்றாட வாழ்க்கையில பண்ணுது. இதெல்லாம் பண்ணா எப்படி நம்ம கடவுளுக்கு பிடிக்கும்? Very good. There are two types. ஒன்று, அதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் திங் நான் என்ன சொன்னது, ஹெல்ப் பண்ணாலும் கடவுள் வாட்ச் பண்ணி 24/7 அவரோட வேலை மேலே நின்று நான் படைச்ச குழந்தைகள் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்றது பார்க்குறது தான். அதுக்கு நான் ஒரு கதை சொல்றேன். Okay, so next is faith in the higher source and in you. கடவுள் மேலே மட்டும் நம்பிக்கை கிடையாது, யார் மேலேயும் இருக்கணும், உங்க மேலேயும் இருக்கணும், நீங்க பண்ற வேலைகள் மேலேயும் இருக்கணும். இது கூட டிவோஷன் தான். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஃபெய்த் அப்படின்றது நம்பிக்கை, பிலீஃப்ன்றது நம்பிக்கை, ஃபெய்த்ன்றது தெரியாத விஷயத்துக்கு மேல கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை இருக்கு பாத்தியா, அதுதான் ஃபெய்த்.
நீ உன்னுடைய கோல்ல கரெக்டா இந்த செயல்பாடு மேல என்னுடைய குறிக்கோள் இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பிரபஞ்சமே என்ன பண்ணுமா, உங்களுக்கு சாதகமா அது மாறும்.
வேலையை பாருங்க, உங்கள் வேலையை பாருங்க.
அதுதான் ஃபெய்த். நம்பிக்கைன்றது என்னன்னா, எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு, இது நடக்கும் அப்படின்றது பேச்சும் வழியும். நடக்கலாம், நடக்காம போகலாம். ஆனா ஃபெய்த் வேற வழியே இல்லை, அவர் இறங்கிதான் ஆகணும் அப்படின்றதுதான் ஃபெய்த். புரியுதா? சின்ன டிஃபரன்ஸ் தான். ஓகே, பட் இதுக்கும் பக்திக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அது கூட நீங்க டிவோஷனலா தானே கேக்குறீங்க, பக்தியோட தானே கேக்குறீங்க. பக்தின்றது முழுமை. நான் வந்து இப்ப இது வந்து கழுவணும் அப்படின்னா அதுல முழுமையான ஒரு சிந்தனையோட இந்த இடத்தை கிளீன் பண்ணா that is also பக்தி. புரியுதா? Devotion is bhakti. Next, confidence, God plus you. இது எல்லாமே எல்லாரும் நினைக்கலாம், இதெல்லாம் லைஃப் சம்பந்தப்பட்டதா இருக்கு, அது எப்படி பக்தி ஆகும்? வாழ்க்கையே வந்து ஒரு பக்தியா மாறுறதும் வாழ்க்கைக்குள்ளார பக்தியை கொண்டு வர்றதும் நம்மளுடைய விஷயம் தான். புரியுதா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம சில்ட்ரனா இருந்து நம்ம என்ன பண்ணணுமா, பிரேயரை டெய்லி கொண்டு வர்றது பக்தியா மாத்தி கடைசியா என்ன ஆகும், அது காலப்போக்குல பழக்க வழக்கங்களா ஆகி என்ன ஆயிடுது, வாழ்க்கையே கடவுளுடைய பக்தியா மாறிடுது. That is why they say confidence is equal to God plus you. கடவுள் மட்டும் அவரோட வேலையை பண்ண மாட்டாரு, நம்ம மட்டும் நம்மளால தனியா என்ன பண்ண முடியாது, இயங்க முடியாது. அங்கேருந்து ஒரு அனுகிரகம் மேலேருந்து கீழே இறங்கி வரணும். அவரோட இன்ஸ்ட்ருமெண்டா நம்ம இங்க வேலை பண்றோம். So God plus you is equal to miracles. மிராக்கிள்ஸ்ன்றது என்னன்னா அதிசயம் மட்டும் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் நம்ம ஒவ்வொரு பொட்டன்ஷியல் வச்சிருக்கோமா, அதெல்லாம் வெளிப்படுதா? அதனாலதான் இந்த உலகம் இயங்குது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் இன்னைக்கு வரல அப்படின்னா நமக்கு சில விஷயங்கள் கிடைச்சிருக்காது. பில்கேட்ஸ் இல்லைன்னா நமக்கு கம்ப்யூட்டர் கிடைச்சிருக்காது. அவங்களுக்குன்னு ஒரு அறிவு கொடுத்துருக்காரா? ஸோ அவங்க ஒரு நம்பிக்கையை வச்சிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தினால கிடைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். புரியுதா? சரண்டர். எல்லா வீட்லையும் சில விஷயங்கள் நடக்கும், அது உங்களால பொறுத்து கொள்ள முடியாது. சுற்றுச்சூழல்ல சில விஷயங்கள் நடக்கும், அதை ஒரு உங்களால பொறுத்து கொள்ள முடியாது. அப்போ ஒன்றும் செய்யக்கூடாது, சிரிச்சுக்கிட்டே thank you God, surrender. நம்ம வயசுக்கு இது போதும். புரியுதா? ஃபார் எக்ஸாம்பிள், பக்கத்து வீட்டுல யாரையோ போட்டு யாரையோ அடிக்கிறாங்க, தினசரி நடக்குதா இல்லையா? இது அதை பார்த்து நீங்க அழுவீங்க, ஐயோ என் ஃப்ரெண்டோடைய அப்பா அம்மா சண்டை போடுறாங்க, நான் போய் ஹெல்ப் பண்ண முடியலையே. அந்த வயசுக்கு நம்ம போய் ஹெல்ப் பண்ண முடியும். ரெண்டு விஷயம் பண்ண முடியும். ஒன்று ப்ரேயர், ரெண்டாவது God take care of them போதும். That is surrender. நான் உங்களுக்கு பெரிய சரண்டர் சொல்லி கொடுக்கல, சின்ன சரண்டர் போதும். God take care of them, பார்த்துக்கோ போதும்.
ஃப்ரெண்டு கிட்ட பேசுறீங்கல்ல, அது மாதிரி தான் உங்களுக்கு. ஓகே, நெக்ஸ்ட். பானை இருக்கு, சின்னதா ஒரு கப்பு பண்ணியிருக்காங்க. பெரிய பானை ஒன்று பண்ணி அதுல தண்ணி வச்சிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சொன்னது உடைஞ்ச பொருள், செகண்ட் சொன்னது ஒண்ணுமே இல்லை, ஆனா ஒரு பொருள், குட்டி பொருள், பெரிய பொருள், அதுக்குள்ளார தண்ணி இருக்கு. மூணுமே இருக்கு. இப்ப இந்த மூணுமே யார் பண்ணியிருக்கிறா? பானை செய்யறவர் பண்ணியிருக்கிறாரு. கரெக்ட்? பட் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து உடைஞ்சிருக்கே, அப்ப அந்த பொருளுக்கு அர்த்தம் இல்லையா? இருக்கு. அந்த பயன்பாட்டை அது முடிச்சிருச்சு. ஓகே, செகண்ட் செய்யறது பாட்டரி மேக்கர் தான், குழவர். என்ன சொல்லுவாங்க, குயவரா குழவரா? ஓகே, பாட்டரி மேக்கர் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் குயவர். ஓகே, குயவர். ஸோ அந்த சின்ன பொருளை மேக் பண்ணிருக்காங்க. அது என்ன வெசல்? ஆனால் அது எம்டி வெசல், கரெக்டா? தேர்ட் ஒன், அப்போ மூணுமே ஒரு ஆள் தான் பண்ணியிருக்காங்க, குயவர். செகண்ட் பாயிண்ட், அந்த குயவர்ன்றவர் யார் தெரியுமா? நம்ம பொறுத்த வரைக்கும் காட். நம்ம எல்லாரும் அந்த மண் பாண்டங்கள். ஓகே, ஸோ அந்த உடஞ்ச பொருள்ன்றது ஒண்ணுமே இல்லாம இருக்கக்கூடிய நம்மளை ஒரு உருவகப்படுத்தி ஒரு சின்ன பொருளா மாத்துறாங்க. அதுக்கப்புறமா தழும்ப தழும்ப நம்மளுக்கு அறிவும் சிந்தனையும் கொடுத்து நம்மளுக்கு வச்சிருக்காங்க. அதுல நம்ம நம்பிக்கை எப்படி இருக்கு? தண்ணீர் போல ஓடிக்கிட்டே இருக்கணும், நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நம்பிக்கை இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமா இறைவன் அவங்களோட சக்தியை கொடுப்பாரு. என்ன வேணாலும் இருக்கலாம், நேம் எனிதிங் அஸ் இறைவன், it's okay. எனக்கு தெரியல மேம், எதுவுமே எனக்கு தெரியல, that is called a science and force. அவ்வளோதான். அப்ப எல்லாருக்குள்ளாரையும் யார் தான் நிரம்பி இருக்கிறாங்க? காட். நம்மள நம்ம சின்ன பொருளா இருந்தாலும் அந்த தண்ணி போல நம்ம என்ன பண்ணணும்? நம்பிக்கையை எடுத்து போய்கிட்டே இருக்கணும். அது என்ன மாதிரி நம்பிக்கையா இருக்கணும்னா அசைவில்லாத நம்பிக்கை. ஓகே, சொல்லுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் பக்தி ஏன் அவசியம்? காயத்ரி, because நீங்க நிறைய கத்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். பக்தி அவசியமா இந்த வாழ்க்கையில? ஏன்? ஒரு நிமிஷம் கேட்கிறேன்.
அவசியம் மேம்.
ஏன்?
அது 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 பக்தின்னு ஒன்று இருக்குதுன்னா நம்ம வந்து கடவுளை நினச்சி எல்லாம் ப்ரே பண்ணுறது நமக்கு நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து நடக்காதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது நடக்குது. நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே இருக்க காடு இன்னொருத்தவங்க மூலியமாக வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க.
Excellent, very good, thank you. Give a round of applause. ரொம்ப பெரிய ரீதியா சொல்லியிருக்கிறீங்க. Thank you Gayathri. I am simply happy because இந்த சின்ன வயசுல இவ்வளோ ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு தாட் இருக்கிறது ரொம்ப குட். ஓகே, நீங்க அதை திருப்பி சொல்லுங்க, காதுல விழுகலாம். திருப்பி சொல்லுங்க.
பக்தி வந்து நம்ம வாழ்க்கையில ரொம்ப அவசியம்தான். ஏன்னா நமக்கு நம்ம வேண்டுறது நடக்கலைன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அது நடக்குது. நம்ம மூலியமா கடவுளே வந்து சொல்ல மாட்டாரு. இன்னொருத்தவங்க மூலியமா தான் அவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்றது. அது வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவ்வளோதான்.
ஓகே, அதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் ஜஸ்ட் டூல்னு சொல்லிட்டேன். ஆனால் இப்போ அது அவங்களே ஒரு உதாரணத்துக்கு பேசிட்டாங்க. இதில் ரெண்டு விஷயம். ஒன், டெய்லி டெய்லி நம்ம மூச்சு விடுறோம், உயிர் வாழ்கிறோம் அப்படின்னா அந்த எவர்லாஸ்டிங் கிரேஸ் அனுகிரகம் நம்மளுக்கு தேவைப்படுது. அது எதன் வழியாலேயோ வந்துக்கிட்டே இருக்கு. அந்த சப்ளை ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் அங்கங்கே சில விஷயங்கள் இல்லைன்னு நினைச்சு தத்தளிக்கிறாங்க. அமைதி இல்லைன்னு தத்தளிக்கிறாங்க, தண்ணீர் வரலன்னு தத்தளிக்கிறாங்க, என்னென்னமோ இல்லை. நம்ம நிறைஞ்சு நல்லா இருக்கோம், கரெக்டா இல்லையா? அதுக்கு அந்த அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அந்த பக்தின்றது ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. செகண்ட், டிவைன் ப்ரொடெக்ஷனுக்காக. இது என்னுடைய சாஸ்திரம் சொன்னேன். இப்போ அவங்க பாயிண்ட்டுக்கு வரலாம். ஒரு குட்டி கதை, எல்லாருக்கும் ஒரு குட்டி குட்டி கதை. ஓகே, சின்ன கதை. ரெண்டு பேர் நடந்துகிட்டே இருக்காங்க. அதுல ஒரு குட்டி குழந்தை பீச்சை நோக்கி நடந்துகிட்டே இருக்கு. நடந்துகிட்டே இருந்தோடனே ரெண்டு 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 ஃபுட்பிரிண்ட்ஸ் இருக்கு. இது நடக்கிறப்போ அதோடைய ரெண்டு ரெண்டு ஃபுட்பிரிண்ட்ஸ் போகுது, பக்கத்துல அதனுடைய ஃபுட்பிரிண்ட்ஸ் வந்து போய்கிட்டே இருக்கு. என்ன மாஸ்டர்? ஓகே, அது யாரு அப்படின்னா கடவுள். ஓகே, கடவுள் வந்து கைப்பிடிச்சு நடத்தி வந்துகிட்டே இருக்கு. திடீர்னு பாதி தொலைவுக்கு போயாச்சு, அந்த ஃபுட்பிரிண்ட்ஸை காணும். இது பாட்டு பேசிக்கிட்டே வருது இந்த குழந்தை. திரும்பி பார்த்தாலும் காணும், பக்கத்துல இருக்கிறப்போ காணும், ஃபுட்பிரிண்ட்ஸை பார்த்தா ஃபுட்பிரிண்ட்ஸும் காணும். அப்போ இந்த குழந்தை கேக்குது, என்ன காட், நீங்க எங்க போனீங்க? எனக்கு கஷ்டம் வரப்ப நீங்க ஓடி போயிட்டீங்களே அப்படின்னு கேக்குது. எங்க போயிட்டாரு? எப்படி? வெரி குட், தெரியாம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது. இப்ப அந்த சொன்ன பாயிண்ட் தான் இந்த கதையை எடுத்தேன், புரியுதா? ஓகே, இந்த கதையில இன்னும் ரெண்டாவது விஷயம் கத்துக்கோங்க. எப்படி கூட இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒன்னு through human beings, second one, கண்ணா நான் உன்னை வந்து நான் கூடயே நடந்துகிட்டு இருந்தேன், சில டைம் வந்து உன்னால தாங்க முடியல, அதனால நான் உன்னை தூக்கி சுமந்துட்டதுனால என் கால் அங்க கிடையாது, என் வழியாக இன்னொருத்தவங்களை விட்டுருக்கேன்றதான் ஹியூமன் பீயிங்ஸ். அப்ப நம்ம எல்லாரும் என்ன, ஒருத்தவங்களுக்காக ஒருத்தவங்க இருக்கும். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம செயல்கள்ல பக்தியை காமிக்கணும், அன்புல பக்தியை காமிக்கணும், ரெஸ்பெக்ட்ல பக்தியை காமிக்கணும், உண்மையா இருக்கிறதுல பக்தியை காமிக்கணும். அததான் வந்து அடுத்தது நம்ம பார்க்க போறது. புரியுதா? நெக்ஸ்ட்.